நாங்கள் வந்து யார் வேணால் அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வருவது வந்து ஒரு ஜனநாயக கடமை ஆற்றும் கடமை என்று நம்ம அரசியலுக்கு வரணும்னு சொல்லியிருக்கோம். அதனால் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்க ஒன்று நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் கட்சி ஆரம்பிக்கும் போது மக்களுக்காக சேவை செய்கின்ற அந்த எண்ணத்தோடு வருவதை வரவேற்கத்தான் செய்ய வேண்டும்.
சார், ஒரு பக்கம் திராவிடம், இன்னொரு பக்கம் இன்னொரு கட்சி வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கா?
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதாச்சும் ஒன்று கொள்கை அடிப்படையில் வந்து அவரை நான் விமர்சிக்க விரும்பலை. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போக போக தான் தெரியும் அவருடைய கொள்கைகள் என்ன, மற்ற கட்சிகளை விட இவர் என்ன சிறப்பாக செயல்படுத்த போகிறார், என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார், இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போகிறார் என்பதையெல்லாம் போக போக தான் தெரியும். இன்றைக்கி வந்து கட்சி ஆரம்பித்த உடனே நாளைக்கு வந்து இதெல்லாம் சாதிச்சிருவாருன்னு ஊடகங்கள் வந்து வளர்த்துட்ருக்கீங்க. அந்த ஊடகங்கள் வந்து இவர் செய்கிறாரு, என்ன நடக்கு என்னன்னு கேட்கறனால அரசியல் தலைவர் அவரை பற்றி பேச வேண்டியது வருது. அவராக வந்து பல கூட்டங்கள் நடத்தி அவர் பத்திரிகையாளரை சந்தித்து தான் என்ன செய்ய போகிறோம், மற்றவர்களை விட வேறு மாதிரி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ணுறது வந்து இதுவரை யாரும் கண்டிராத அளவிலே ஆட்சி புரிய முடியும் என்று ஒரு அழுத்தமாக சொல்லுகின்ற நிலையிலே அது சரியா தவறா நம்ம சர்ச்சைக்கு வந்து
மத்திய அரசையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு, மாநில அரசு.
ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்த பிறகு யாராச்சும் வந்து தாக்குனாதான் அரசியல் நடத்த முடியும்ன்ற எண்ணத்தில் தான் எல்லாரும் பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார்,
ஆனால் மக்கள் பிரச்சனை எடுத்துரைத்து அவர் அரசியல் செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
அவர் வந்து வந்ததுக்கு பிறகு வழக்கமா வந்து நம்ம அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி ஒரு 6 மாச காலம் தேர்தலுக்கு முன்னாடி தான் தேர்தல் பணிகள்லாம் தொடர்ந்து செய்வாங்க. இப்போ ஆளுங்கட்சி 2 வருஷத்துக்கு முன்னாடியும் எதிர்கட்சி ஒரு 18 மாசத்துக்கு முன்னாடியும் தேர்தல் பணிகளை 2026 தேர்தல் பணிகளை
அதை கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் அவங்க தேர்தல் ஆரம்பிச்சிட்டாங்க தான் நீங்களே சொல்கிறீங்களா?
அதுதான் சார், அதுவே
நீங்கள் அவர் ஆரம்பித்த பிறகு ஆரம்பிக்கலையே, 18 மாதம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்கன்றீங்களே.
கட்சி அறிவிச்ச உடனே தேர்தல் பணிகள்லாம் ஸ்டார்ட் பண்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அங்கே ஒரு மாற்றம், அதாவது ஒரு வியூகம் வழக்கும் போது இப்போ வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு 15 நாள் 20 நாள் வந்துட போகிறாங்க. இருந்தாலும் இங்கே உறுப்பினர் சேர்க்கை ஒரு திட்டமாக வகுக்கப்பட்டு இங்கே ஒரு குழு அமைத்து ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழு சிறப்பாக செயல்படும் போது எங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றே ஒன்று தான், வருகின்ற அடுத்த 14 மாதத்தில் சிறப்பாக செயல்பட்டு பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். இது வந்து விஜய் கட்சி ஆரம்பித்ததனால் ஏற்பட்டதல்ல, கட்சிக்குன்னு ஒரு பணி இருக்கிறது. நம்ம மக்களுக்காக எடுத்து சென்ற செய்தியை சிறப்பாக சென்றடைய செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரயாணம் இருக்கணும், பிரச்சாரம் இருக்கணும், அதுக்கெல்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த தயார் பண்ணுவது வந்து விஜய் கட்சி ஆரம்பித்ததால் இல்லை, அவங்க வியூகம் வச்சுருப்பாங்க, செயல்படுத்தும் போது அவர் ஆரம்பிச்சோன்னு பண்ணுற மாதிரி தெரியலாம்.
தேர்ட் ஃப்ரண்ட்னு ஒரு பார்ட்டி இல்லாத வலுவான ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்னு ஒண்ணு இல்லாத சூழ்நிலையில 2 கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைக்குது. ஒரு தேர்ட் ஃப்ரண்டா வர்றதுக்காக முன்கூட்டியே செய்யறாங்களான்றது ஒரு கேள்வி.
இல்லை, தேர்ட் ஃப்ரெண்டுலாம் கிடையாது, இங்கே ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், பாரதிய ஜனதா கட்சி is a strong front. அந்த ஃப்ரெண்டு வந்து ஆட்சி அமைக்கும் என்பது எனக்கு தெள்ள தெளிவாக எனக்கு தெரியுது.
சார், கேரளால சமீபத்துல இப்ப எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. வயநாட்டுல வந்து பிரியங்கா காந்தி நின்றுருக்காங்க. ஸோ உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஏன்னா ஏற்கனவே வெற்றி பெற்ற இடத்துல வந்து பிரியங்கா அவர்கள் நிற்கிறாங்க. வெற்றி பெற்ற இடத்துல வந்து அவங்க திருப்பி அந்த வெற்றியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம், அதான் சொல்கிறேன். ஆனால் அதனால் வந்து நம்முடைய பினராயி விஜயனை வந்து திடீர்னு பார்த்தா பிரியங்கா காந்தி வந்து பயங்கரவாதிகளோடு கூட்டணி வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. அது வந்து உடனடியாக எப்படின்னு சொல்லி உடனே மத்திய அரசுக்கு அவர் தெரிவிக்கிறது பினராயி விஜயனின் கடமை என்று நான் சொல்கிறேன்.